Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மை சுற்றிலும் நிகழ்ந்த ஒரு வன்முறைகளை பற்றி பல கோணங்களை நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. மனிதர்கள் மேற்கொள்ளும் பல அக்கிரமங்களையும் கொடூரங்களையும் பற்றி படித்த பிறகு உங்கள் மனதில் தோன்றக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஏன் மனுஷங்க இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியாக தான் இருக்கும். சிம்பிளான அதே சமயத்தில் சிக்கலான அந்த கேள்விக்கான பதில்களை தான் இந்த காணொலி காட்சிகளில் நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களை எச்சரிக்கவும் வேண்டியிருக்கிறது. என்ன காரணம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் சற்று ஆழமாக போய் பார்க்கும்போது ஏற்படக்கூடிய உணர்வுகளும் அனுபவங்களும் சற்று வேறு மாதிரியாகத்தான் இருக்கும். உண்மை என்றைக்குமே கசக்கத்தானே செய்யும், அதுதான உண்மையும் கூட. நீங்கள் இந்த காணொலி காட்சிகளை பார்க்க போகிறதும் கசப்பான உண்மைகள் தான். அந்த பாதாள அறைக்குள்ளே நாம் புகுந்து பார்க்க போகிறோம். எதையுமே நேரில் பார்த்து எடை போட்டு விட்டால் நம்மால் எதையுமே புரிஞ்சுக்க முடியும், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சிந்திக்க வச்சு தெளிவு தரக்கூடிய பல காணொலி காட்சிகளை உங்களுக்கு இந்த செக்மெண்ட்டில் தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ கொடுக்க போகுது. வாங்க நம்முடைய முதல் காணொலி காட்சியை பார்ப்போம். காதலர்களை எங்கே பார்த்தாலும் கொல். 1970களில் நியூயார்க் நகர கதிகலங்கடைச்ச ஒரு கொலைகாரன் டேவிட் ஃபெர்கோவிட்ஸ். அவனை சன் ஆஃப் சாம் அப்படின்னு பத்திரிகைகள் எல்லாமே கூப்பிடுது. அவனுடைய காதுல சாம் அப்படிங்கிற ஒரு குரல் அவ்வப்போது ஒலிக்கும். கிளம்பு என்று அந்த குரல் அவ்வப்போது டேவிட்டுக்கு ஆணையிடும். டேவிட் காதுக்குள்ள சாம் இட்ட கட்டளை காதலர்களை எங்கே பார்த்தாலும் கொல் அப்படிங்கிறது தான். உடனே வெறித்த விழிகளோட டேவிட் கிளம்புவான். நியூயார்க் பூங்காக்கள்ல, தெருக்கள்ல எங்கேயாவது காருக்குள்ள காதல் ஜோடி தென்பட்டால் போதும், எஸ்கியூஸ் மீ அப்படின்னு ஒரு புன்னகையோட தன்னோட இடது கையால காரினுடைய கண்ணாடி கதவை தட்டுவான். கண்ணாடியை இறக்கியவுடன் டேவிட்டின் வலது கையில் உள்ள துப்பாக்கி வெளிப்படும். இருவரின் மூளையுமே சிதறடித்து விட்டு தான் பாட்டுக்கு போய்விடுவான். பல கொலைகளுக்கு பிறகு அவனை மடக்கி பிடித்தவர் ரெஸ்லர் அப்படிங்கிற FBI officer. Serial killer என்று பெயர் சூட்டப்பட்ட முதல் ஆள் டேவிட் தான். அமெரிக்காவில் ஆண்டுதோறும் serial கில்லரிடம் மட்டும் சிக்கிக்கொண்டு கொலை செய்யப்படுபவர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே 3500 பேருக்கு மேல அப்படின்னு ரெஸ்லர் சொல்றாரு. டிசம்பர் 7, 1993 ஒரு நாள் பெர்கூசன் அப்படிங்கிற 35 வயது ஆசாமி ரயில் வண்டியில ஏறி பயணிகளை பார்த்து ஹலோன்னு சொல்லிட்டு சரமாரியா சுட்டதுல 6 பேர் இறந்தாங்க. டஜன் கணக்குல படுகாயம் அடைஞ்சாங்க. அரை டஜன் போலீஸ் அவன் மீது விழுந்து அமுக்கி பிடிச்சு சுடுவதை நிறுத்தி அவனை கைது செஞ்சாங்க. ஹியூபர்ட்டி அப்படிங்கிறவன் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர்ல மெக்டொனால்ட் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நுழைஞ்சு ஒழிஞ்சு போங்கடா அப்படின்னு கர்ஜித்து விட்டு 23 அப்பாவிகளை சுட்டு கொன்னான். விட்மன் என்பவன் டெக்சாஸ் பல்கலைக்கழகத்துல ஒரு மணிக்கூண்டின் மீது ஏறி நின்று கல்லூரி மைதானத்தில் பேசிக்கொண்டு விளையாடி கொண்டிருந்த 10 மாணவ மாணவிகளை சுட்டு கொன்னான். சாதாரணமா இவர்கள் பலரை சுட்டுக் கொன்று விட்டு கடைசியில் தற்கொலையும் செய்து கொள்வாங்க, அல்லது போலீஸ் சூழ்ந்து கொண்டு வேறு வழி இல்லாம கொலைகாரனை சுட்டு வீழ்த்தும். இந்த வகை கொலைகளுக்கு சக்தி வாய்ந்த தொடர்ந்து சுடக்கூடிய துப்பாக்கி தேவை. ஆகவேதான் எப்போதாவது நம்ம ஊரில் இப்படி வெறி பிடித்த அப்பாவிகளை சுட்டுக் கொள்பவர் போலீஸ்காரராகவோ இராணுவ வீரராகவோ இருக்கிறார். இந்த வகை கொலைகாரர்களின் மனோதத்துவ நிலை சற்று மாறுபட்டதுதான். நமக்கு திடீரென்று தாங்க முடியாம கோபம் வந்தா தட்டு, டம்ளர், நாற்காலி, படங்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறோம் இல்லையா? அதன் உச்சகட்டம் தான் இது. இதற்கு பின்னால பெருசா திட்டமிடுதல் கிடையாது.
நம்முடைய பிரச்சனைகளுக்கும் சோகங்களுக்கும் காரணம் சமூகமே அப்படிங்கிற எண்ணம் தான். அத்தனை மனிதர்களையும் எதிரிகளாக நினைத்து பழிவாங்க விரும்பும் பேரோனியா, இதோடு சுய பச்சாதாபமும் சேர்ந்துகிறது. மனக்கட்டுப்பாடு உள்ளவர்கள் இது போன்ற சமயங்களில் மேஜையை ஓங்கி குத்துவதோடு நிறுத்திக் கொள்வாங்க. துப்பாக்கி எடுத்துக்கொண்டு அப்பாவி மக்களை சுட்டு வீழ்த்த கிளம்புகிறவர்கள் மிகச்சிலரே. உணர்வு ஒன்றே, அதனுடைய அளவுதான் வேறு. serial கில்லர்களுடைய கதையே தனி. அவர்களுடைய கற்பனைகள் பயங்கரமானது. செக்ஸுக்கு முன்பு ஏற்படும் கிளுகிழுப்பான எதிர்பார்ப்பு ஒவ்வொரு கொலைக்கு முன்பும் அவர்களுக்கு ஆக்கிரமிக்கிறது. பரிச்சயமில்லாத ஒருவரைத்தான் அவர்கள் கொலை செய்ய தேர்ந்தெடுப்பார்கள். பிறகு பல நாட்கள் இரையை பின்தொடர்ந்து கண்காணிப்பார்கள். பொறுத்திருந்து பதுங்கி பாய்ந்து கொள்கிற புத்திசாலி மிருகங்கள் இவர்கள். 30 கொலைகளை செய்த serial கில்லர் டெட் பண்டி. அத்தனை கொலைகளுக்கும் அவனுக்கு 6 ஆண்டுகள் தேவைப்பட்டன. இரைகளை தேர்ந்தெடுக்க மெனக்கெட்டு வெவ்வேறு மாநிலங்களுக்கு போனான் அந்த டெட் பண்டி. உலக கொலை வரலாற்றிலேயே முதன் முதலாக பயங்கர புகழ் பெற்றவன் லண்டன் நகரில் வசித்த ஜாக் தி ரிப்பர் அப்படிங்கிற serial கில்லர் தான். இவனுடைய பேர்ல இருக்கக்கூடிய ரிப்பர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா கிழித்து குதறுபவன் அப்படின்னு அர்த்தமா. ஜாக் என்பது போலீஸ் அவனுக்கு வைத்த ஒரு புனைப்பெயர் தான். அவன் தேர்ந்தெடுத்து கொலை செய்த அத்தனை பேரும் விலைமாதர்கள். விலைமாதர்களால் அவனுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா, அல்லது அவனுடைய தாய் விலைமாதுவா இருந்தாங்களா, அதனால் ஏற்பட்ட பாதிப்பா அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் ஒரு தெரியாத விஷயமா தான் இருக்கு. கடைசி வரை அவனை கண்டுபிடிக்க முடியவே இல்லை அப்படிங்கிறதுனால உண்மை தெரியாமலே போய்விட்டது. இன்று வலம் வரும் serial கொலைகாரர்களுடன் ஒப்பிட்டால் ஜாக் தி ரிப்பர் ரொம்பவே சாதாரணமானவன் அப்படின்னே கூறலாம். ஜாக் தி ரிப்பர் செயல்பட்டது 10 வாரங்களுக்கு தான். கொலை செய்தது 5 விலைமாதுக்களை. திடீரென்று அந்த கொலைகள் தானாக நின்றுவிட்டன. அநேகமாக serial கில்லர்கள் தாங்கள் செய்யும் கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதில்லை. கொலைகளை நிறுத்தினால் அவருடைய வாழ்க்கையில் வெறுமை சூழ்ந்து கொண்டு அவருடைய பர்சனாலிட்டி பொல பொலவென்று உதிர்ந்து விடுகிறது அப்படிங்கிற திகில் உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டுடும். அவருடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தி மன அமைதி ஏற்படுத்தி தருவது கொலைகளே. இவர்களுக்கு பாலுணர்வு போல திரும்ப திரும்ப கொலை செய்யும் வெறி தலை தூக்கும். வாஷிங்டன் நகர்ல 1984 ஒரு கொலைகாரன் தொடர்ந்து 49 பெண்களை கொலை செஞ்சான். ஸ்பெஷல் போலீஸ் படை அமைத்து அவனை தேடினாங்க. போலீஸ் அவனை கண்டுபிடிக்க $15 மில்லியன் செலவழிச்சும் ஆளாகப்படலை. திடீரென்று கொலைகள் தானாக நின்றுவிட்டன. என்ன ஆனது? அவனாக கொலை செய்வதை நிறுத்த வாய்ப்பே கிடையாது. ஒன்று, அவன் வேறு ஏதாவது குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணும். 2, விபத்து ஏதாவது அடிபட்டு அவன் செத்து போயிருக்க வேண்டும். தொடர் கொலைகாரர்கள் கொல்வதற்கு முக்கிய காரணம் அந்த கொலை அவர்களுக்கு ஏற்படுத்தும் பரவச உணர்வு தான். அந்த உணர்வு வெறும் உடலுறவு மூலமாக மட்டும் ஏற்படுவது அல்ல. இரையை தேடி அவர்கள் மேற்கொள்ளும் வேட்டை, கைப்பற்றுதல், கடத்தி சென்று சிறைப்படுத்தி சித்திரவதை செய்தல், கடைசியாக கொலை, இவை அத்தனையுமே பரவசமானவை. பொறாமை, பணம், பழிதீர்த்தல், தனிப்பட்ட கோபம் என்று இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. சில முரட்டு குழந்தைகள் பார்பி பொம்மையின் கை கால்களை பீய்த்து அதன் கண்களை பென்சிலால் குத்தி எடுத்து தலையை சக்கரவட்டமாக திருப்பி சிதைத்து சின்னாபின்னப்படுத்துவதை நீங்க பார்த்திருப்பீங்க. serial கொலைகாரர்களுக்கு உயிருள்ள மனிதர்கள் பார்பி பொம்மை மாதிரி தான். கொலை செய்யப்படுபவர் பரிச்சயம் இல்லாத யாரோ என்பதால கொலைகாரனுக்கு தயக்க உணர்வு எதுவுமே ஏற்படுவதில்லை, குற்ற உணர்வும் வருவதில்லை. இரையை தேர்ந்தெடுப்பதிலிருந்து அவர்களுடைய செக்ஸ் உணர்வு கிடுகிடுக்க ஆரம்பிக்கிறது. கடைசியாக கொலை செய்யும் அந்த வினாடியில் உச்சகட்ட ஆர்கசம் அவர்களுக்கு நிலை கொள்ளாத மகிழ்ச்சி துடிப்பை ஏற்படுத்துகிறது. கொலைக்கு முன்வரை இரையின் நடுக்கமும் பீதியும் அலறலும் கதறலும் தான் கொலைகாரர்களுக்கு அதீத மகிழ்ச்சி தரும் விஷயங்கள். ஒவ்வொரு கொலைகாரனுக்கும் தனிப்பட்ட அணுகுமுறை உண்டு. சிலருடைய அணுகுமுறைகள் உங்களை வியக்கவும் வைக்கும், நடுங்கவும் வைக்கும்.